எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவளத்துக்கு தான் வந்துக்கிறோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் வந்து கோவலன்ற ஊரில் இருக்குது. இது என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு என்னென்ன வலை ஐட்டம் தேவையோ எல்லா ஐட்டமும் கடலுக்கு போடுற ஐட்டம் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி வலைக்கடை. இந்த கடை பேர் நல்லா பார்த்தீங்க. இந்த கடை பேர் சரஸ்வதி வலைக்கடை. இவருடைய நம்பரை வந்து நான் கீழே கான்டாக்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா அந்த வீடியோவிலே கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ, கடலுக்கு போடுற பொருள் என்னென்ன பொருள் வேணுமோ, வலை, அப்புறம் என்னென்னமோ வச்சுருக்கிறாரு. நம்மளுக்கு கடல் ஐட்டம் பற்றிலாம் சரியாக தெரியாது, ஆனால் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியில் பிடிக்கிற வலை, நான் கெண்டை மீன் பிடிக்கிறது, ஜிலேபி மீன் பிடிக்கிறது, கட்லாருவுக்கு, அப்புறம் அந்த ஆற்றுல விட்றாங்கல்ல வாழை மீன் பிடிக்கிறது, நண்டு பிடிக்கிறது கூட வலை, எல்லா விதமான வலையும் அண்ணங்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். இந்த மாதிரி Fishing Raja சேனலை பார்த்துட்டு வரேன், அவர் தான் சொல்லி விட்டாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டை வந்து கம்மி பண்ணி தருவார். அவர் சொல்லி அனுப்புனார். நம்ம வந்து வயர் வாங்கிறதுக்கு போயிருந்தால் அங்கே பாருங்கள், உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது பாருங்கள் ரோலு. அந்த மாதிரி நம்மளுக்கு போயிட்டு சுற்றி கொடுத்துருவார். நான் வந்து கிலோ கணக்கில் போய் வாங்குவேன் அவர்கிட்ட வயரு. இந்த உள்ளே சுற்றுது பாருங்கள். அந்த மிஷினில் போட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ரோலு, இந்த ரோலிங் இருக்குல்ல, சின்ன நம்ம நரம்பு சுற்றி வைக்கிற ரோல் மாதிரி, அதில் போட்டு சுற்றி கொடுத்துருவார். அரை கிலோ 1 கிலோ இப்படி போட்டு சுற்றி கொடுத்துருவார். அந்த மாதிரிலாம் வேணும்னா கூட உங்களுக்கு கிலோ கணக்கில் கூட நரம்பு போட்டு சுற்றி கொடுத்துருவாரு. நரம்பு மட்டும் இல்லை, இவர்கிட்ட எல்லா ஐட்டமும் இருக்குது. கடலுக்கு வேணுன்றவங்க நண்பர்களுக்கெலாம் வந்து இந்த video வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான ஐட்டமும் இவர்கிட்ட இருக்குது. நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சிறந்த முறையில் நல்லா அழகாக சூப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி தருவார். பாருங்கள் என்னென்ன ஐட்டம் வச்சுக்கிறாருன்னு. ஆனால் கொரியருக்கு வந்து பண்ணுவாரா பண்ண மாட்டாரா தெரியல. நீங்கள் வந்து அதை ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கேட்டுக்குங்க. மறக்காமல் நீங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது Fishing Raja சேனலை பார்த்துட்டு வரோம், அவர் தான் சொல்லி விட்டாருன்னு சொன்னீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பார். அவர் ஆரம்பத்தில் என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மூலியமாக வரவங்கள சொல்லி அனுப்புனீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பேன், நீங்கள் சொல்லி அனுப்புங்க, உங்கள் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருங்க வீடியோவில் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தார். அதனால் என்னோடய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் சம்மந்தமான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். பால் செட்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்பைடர் செட்டு, நார்மல் செட்டு எல்லாமே அதுவும் இருக்குது. அதுவும் வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணலாம். நம்ம வந்து சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ வந்து நிறையா வந்து நம்மக்கிட்ட பால் செட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கள், இந்த ரோலெல்லாம் இருக்குது. இந்த ரோலெல்லாம் கூட நீங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறந்த முறையில் செஞ்சு தருவாங்க. பாருங்கள் எல்லாமே இதெல்லாம் வந்து கடலில் போடுற ஐட்டம் தான். வலை ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் கம்மி ரேட்டு. எனக்கு தெரிஞ்சு நான் எல்லா இடத்துலையும் போய் பார்த்ததுல வந்து இங்கே இவர்கிட்ட வந்து கம்மியாகவே கொடுக்குறாரு, கம்மி ரேட்லேயே கொடுக்குறாரு, நல்லா தரமாக பண்ணி தராரு. அதேமாதிரி வலையில் எதுனா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட அதை நம்ம எடுத்துகிட்டு போனால் கூட உடனே மாற்றிடுறாரு. நான் வந்து அங்கே போய் நின்று பார்க்கும்போது எத்தனையோ பேர்த்துக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேனா போட்டு எலி கூட கடிச்சிருக்கோம், அதை எடுத்துகிட்டு வராங்க ஒரு வாரம் கழிச்சு, அதை கூட அவர் வந்து மாற்றி கொடுத்துட்றாரு. ஆனால் அது வந்து எலி கடிச்சது தான் கொண்டு போய் போட்டுடுறாங்க, எங்கன்னா எலி கடிச்சது, அதையும் பரவாயில்ல மாற்றி கொடுத்துறாரு. நல்ல டைப் தான் ஆள். நீங்கள் வந்து நம்பி போயிட்டு வாங்கலாம், பொருள் தரமாக இருக்குது.
நல்லா பார்த்துங்க. இதுதான் கடை. ஆனால் உள்ளே போயிட்டு கொஞ்சம் எடுக்கலான்னு பார்த்தா அது நிறையா வியாபாரம் நடந்துருந்ததுனால நம்மளால் உள்ளே போயிட்டு எடுக்க முடியல. ஃபுல்லாக வலை ஐட்டம் பூரா மூட்டை மூட்டையாக உள்ளே தான் வச்சுருக்கிறாரு. கடைக்குள்ளே தான் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். அப்படியே அந்த video வுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.